அதுமா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் ஜோ, எப்படி போகுது உங்கள் சேனல்? சாப்பிட்டாச்சு. தோசையும் பூண்டு பொடிமா? அப்படியா? பூண்டு பொடினா இட்லி பொடி மாதிரி பூண்டு பொடியா? நீங்கள் செஞ்சதா கடையில் வாங்கினதா? வித்தியாசமாக இருக்குது, இப்போ தான் கேள்விப்பட்டிருக்கேன். பூண்டு பொடி சரியாயிடுச்சா கை வலி உங்களுக்கு? குருவாயூரப்பா குருவாயூரப்பா நான் கொண்ட காதலுக்கு நீ. அக்யூபத் hi, I am யூபத் from Sri Lanka. அப்படியா? பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. Welcome. சாப்பிட்டாச்சா? ஆமாம் தம்பி, என்னாச்சு? ஒரு கமெண்ட்டோட எப்படி போனீங்க மத்தியானம்? ஓரளவு பரவாயில்ல. Okay okay. Arun தம்பி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மதியம் நீங்கள் வர்றீங்க கரெக்டாக எனக்கு ஃபோன் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்க்கவே ஆளை காணோம். சாப்பிட்டீங்களா தம்பி? ஒர்க்லாம் எப்படி போச்சு? அம்மா எப்படி இருக்காங்க?
அக்கா நானும் ஃப்ரெண்ட் ஹாய் வணக்கம். லைக் பண்ணதுக்கு thank you. ஆனால் இன்னும் யாரும் லைக் பண்ணலை. அக்கா நான் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? அக்கோய் வாகா நண்பா ஹாய் வணக்கம். நீங்கள் அக்கா? நான் சாப்பிட்டேன் தம்பி. மூர்த்தி மூர்த்தி ஹாய் வணக்கம். நலமா சாப்பிட்டாச்சா? என் சேனல் ஓரளவு இம்ப்ரூவ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஓ சூப்பர் சூப்பர். இருங்க வரேன், மியூட் பண்ணிட்டு அந்த சைடு வந்துக்கேன். டிவி ஓடுது. சோறு ரசம் அக்கா. சரி தம்பி சூப்பர். நிறைய ஷார்ட்ஸ் போடுங்க. சொல்லுங்க தம்பி. சோறு ரசம் அக்கா கேக்குதா? நான் பேசுறது கேக்குதா? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. அருண் தம்பி ஒர்க்லாம் எப்படி போச்சு? நீ பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு. கண்டிப்பா பாக்குறேன். மறந்து மறந்து போயிடுது. உண்மையை சொன்னா மறந்து மறந்து போயிடுது மதுமா. உங்க வீடியோ ஆனா வர மாட்டுது எனக்கு. எல்லா வீடியோ வருது, ஆனா உங்க வீடியோ ஷார்ட்ஸ் மட்டும் வர மாட்டுது. சரி கண்டிப்பா பாக்குறேன். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அருண் தம்பி என்னாச்சு? டாட் வைக்க ஆரம்பிச்சாச்சா? ஒர்க்லாம் எப்படி போச்சு தம்பி இன்னைக்கு? ஒர்க்கு நல்லா போகுது அக்கா. சூப்பர் தம்பி. அம்மா என்ன பண்றாங்க? நான் கேட்டேன்னு சொன்னீங்களா? குருவாயூரப்பா குருவாயூரப்பா, நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி. பார்த்துட்டு என்ன பண்ணலாம்னு ஒரு யோசனை சொன்னா அதை ஃபா அதை ஃபாலோ பண்ணுங்க. பண்ணுறேன். ம் சரி கண்டிப்பா பார்க்குறேன். கேப்டன் சார் வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? அம்மா நல்லா இருக்காங்க அக்கா. சரி தம்பி. கேப்டன் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இரவு வணக்கம் ஜோதி. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு உங்க வீட்ல? நீங்க எந்த ஊரு? சொல்லுங்க தம்பி.
ஜேசுராஜ் ஹாய் வணக்கம். நலமா சாப்பிட்டாச்சா? பழனி ஹாய் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. சாப்பிட்டாச்சா? ம் இங்க தோசை சிக்கன், அங்க இங்கே sambar dosa. J J master hi வணக்கம். ஓகே பாய். சரி மதுமா பாய். நல்லா இருக்கேன் ராஜ். ராஜ் ராஜ் ரெண்டு ராஜ் வந்திருக்கீங்க. ரெண்டு ராஜும் சாப்பிட்டீங்களா? ம்ஹும். அருண் தம்பி ஹாய் அக்கா. ஃபேஸ் காமி. ஃபேஸ்லாம் இல்லை, ஒன்லி வாய்ஸ் மட்டும் தான். I am first time. How are you? நல்லா இருக்கேன் பழனி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? எந்த ஊர்? என்ன சாப்பிட்டீங்க? நான் சூப்பராக இருக்கேன். லைவ்ல எனக்கு ஒரே ஒரு வார்த்தை பிடிக்காத வார்த்தை என்ன தெரியுமா? ஃபேஸ் காட்டு ஃபேஸ் காட்டுன்னு சொல்ல மட்டும்தான் பிடிக்கவே பிடிக்காது. லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணுங்க. மேலே த்ரீ டாட் இருக்கு பாருங்க, அதை டச் பண்ணி லைக் பண்ணுங்க. ஒரு வாட்டி காமி அக்கா. நோ நோ, பயந்துருவீங்க. தம்பிங்கெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல இருக்கேன், சரிங்களா? சொல்லுங்க தம்பி. ஜோதி எனக்கு பிடிச்ச சாங் எல்லாம் போட்டிருக்கீங்க. அப்படியா? நான் என்னோட சாங் நான் ஷார்ட்ஸ் போட்டது ஃபுல்லாமே வந்துட்டு எனக்கு பிடிச்ச சாங்காக தான் இருக்கும். Thank you captain அவர்களே. கேப்டனே என்னோட சாங் சூப்பர்னு சொல்றீங்க. இதை காட்டில் என்ன வேணும்? ம்? எனக்கு உங்க ஃபேஸ் வேணாம் ஜோதி. Thank you. இப்படிதான் இருக்கணும். கேப்டனை போலதான் எல்லாரும் இருக்கணும். என்ன கரப்பான்பூச்சி வந்துச்சாம்ப்பா, கரப்பான்பூச்சி. அதுக்கு தான் இவ்வளோ பயம்.
எனக்கு உங்க ஃபேஸ் வேண்டாம். You from Ramnad district Paramakudi. சாப்பிட்டீங்களா ஜோதி? ம் சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு சீக்கிரம் சாப்பிட்டாச்சு. ஏழரைக்கெல்லாம் சாப்பிட்டாச்சு. Paramakudi bro, Ramnad district Paramakudi. கேக்குதா உங்களுக்கு? ஹாய் கேப்டன் வணக்கம். அப்பு பிரியா ஹாய் வணக்கம். நலமா? ஓகேக்கா. ஃபேஸ் காமிக்க வேணாம். அட்லீஸ்ட் உங்க அக்கா வந்து அக்கா அக்கான்னு வாய் நிறைய சொல்றீங்க. ஒரு தடவை நான் சொன்னேன்னா அதோட விட்டுறணும், சரிங்களா? ஜி பூம்பா இதோ நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்க? நாலாவது லைக், thank you. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர் அப்பு பிரியா நீங்க? உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் நலம் சௌக்கியம் அக்கா? சூப்பரா இருக்காங்க எல்லாரும் நலம். எல்லாரும் நல்லா இருக்காங்க. <laughs> So yellow yellow. இனி ஏதாச்சும் கொஸ்டின் கேட்டேன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோங்க, பிச்சுக்குவேன். நீ ஃபர்ஸ்ட் தங்கச்சியா தம்பியான்னு சொல்லு. நான் வந்த நான் வந்து உங்களுக்கு பிரதர். பிரதரா? சரி சரி, ஓகே பிரதர்.
எந்த ஊரு ஜே ஜே? ஜே ஜே உனக்கு ஜே ஜே. நீ என்ன எல்லா கமெண்ட்ஸையும் போட்டு போட்டு டெலீட் பண்ண? என்ன ரீசன்? போதுமா என்ன வேணும்னாலும் என்ன பண்ணி புரியல. உன்னோட கமெண்ட்டே எனக்கு புரியல. புரியும்படி கமெண்ட் பண்ணு பார்க்கலாம். போதுமா என்ன வேணாலும் என்ன. நீ இப்ப எதுக்கு கமெண்ட்டை போட்டு போட்டு டெலீட் பண்ற தம்பி? என்னாச்சு உனக்கு? வாங்க செந்தில் தம்பி, வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஒர்க்லாம் எப்படி போச்சு? நினைத்து நினைத்து பார்த்தேன், நெருங்கி அருகில் வந்தேன். செம்மையா போச்சு அக்கா. நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. எங்க வீட்டுல தோசை சாம்பார். ஆனா நான் சோறு சாப்பிட்டேன். சோறு, உருளைக்கிழங்கு வறுவல், சாம்பார். சைலண்டா இருக்கிறவங்களும் கமெண்ட் பண்ணலாம், சரிங்களா? என்ன சாங் வேணும்? தெரிஞ்ச சாங்கா கேளு தம்பி. என்ன சாங்கு எனக்கு தெரியாது, இருந்தாலும் ட்ரை பண்றேன். ஓகே. என்ன சாப்பாடு அக்கா? எங்க வீட்டுல சாம்பார் மத்தியானம் வச்சேன்னா சாம்பார், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல். என்னது? ஓ, என்ன சாங் இது? சாங்கா? எனக்கு தெரியவே தெரியாது. இது சாங்கா? இதுக்கு பேர் சாங்கா?
என்னது? ஹலோ வாங்கவா புஷ்பா சாங். புரியல என்ன சாங்? ஃபர்ஸ்ட் ஒழுங்கா புரியும்படி கமெண்ட் போடு. கமெண்ட் எதுக்கு டெலீட் பண்ற? என்ன ரீசன்? இன்னும் ஒரு கமெண்ட் நீ போட்டு டெலீட் பண்ணா உன்னை பிளாக் பண்ணிடுவேன். சரியா? ஆண்டவன் யாரையும் விட்டதில்ல. அதுதான் உங்களுக்கு புரியலையே. எல்லா கமெண்ட் நீ சாங் சொன்ன கமெண்ட் சாங் சொன்னதான் எனக்கு புரியல. அதுக்கு முன்னாடி போட்டதெல்லாம் நான் படிச்சிட்டேன். எல்லாத்தையும் எதுக்கு டெலீட் பண்ற? லைக் பண்ணதுக்கு thank you. ஆனா ஃபேஸ் காட்ட மாட்டேன். ஓகே. உங்க பேர் என்ன சொல்லுங்க? சாரி அக்கா. தேவகுமார். நீ ஃபேஸ் காட்டல நான் லைக் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் எடுத்துட்டு போயிருங்க. எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஷோரி அக்கா. ஓகே. அக்கா, நீங்க வீடியோ பார்ப்பீங்களா? நீங்க வந்து வீடியோ பார்ப்பீங்களா? யார் வீடியோ? நான் தான் கேட்கணும். என்னோட வீடியோ நீங்க பார்ப்பீங்களா? நான் கேட்கணும். சரிங்களா? நீ உங்க சேனல் இருக்கா? சேனல் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நான் சப்போர்ட் பண்றேன். J J master. படிக்கிறியா தம்பி? வேலை பார்க்குறியா நீ? சின்ன பையனா நீ?
அது இல்ல அக்கா, நீங்க வீடியோ பாக்கல. என்னாச்சு? யாரு இன்னும் வரலையா? தெரியலப்பா, என்னாச்சுன்னு தெரியல. எல்லாரும் சாப்பிடுவாங்க. தேன் குடிக்கும் தென்றல். அக்கா சொல்லுங்க சொல்லுங்க, வீடியோ பார்க்கல, படிக்கல. சரி பார்க்குறேன், உன்னோட வீடியோ பார்க்குறேன், சர்ச் பண்ணி பார்க்குறேன். சரியா? எல்லாருக்கும் நான் பத்து மணிக்கு தான் லைவ் போடுவேன்னு தெரியும். இப்போ தானே ஒம்போதரை ஆகுது. அதனால யாரும் வரமாட்டாங்க. எல்லாரும் வந்து பத்து மணிக்குன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. என்னோட வீடியோ இல்லை, அப்ப யார் வீடியோ? நீ சேனல் வச்சிருக்கிய தம்பி, வீடியோ போட்டிருக்கியா? அப்ப யார் வீடியோ? புரியும்படி சொல்லு அக்காக்கு. செந்தில் தம்பி, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? அதான் உள்ள வெப் சீரிஸ். சாரி இப்போ புரியல உன்னோட கமெண்ட்டு. நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா உங்களுக்கு? உன்னோட ஏதாச்சும் ஒரு கமெண்ட்ஸ் அடிச்சு இருக்கான்னு பாரு. எல்லா கமெண்ட்டையும் நீ டெலீட் பண்ணி வச்சிருக்க. ம்.
உன்னை வச்சிருக்கேன் நெஞ்சில. ம் ஓ. தீ பிடிக்கும் தென்றலா. அந்த கமெண்ட்ஸையும் டெலீட் பண்ணு. எத்தனை பிள்ளைங்க? மூணு பிள்ளைங்க. அதே வீடியோ. சரி, உன்னைய நான் பிளாக் பண்றேன். சரியா தம்பி? நீ என்ன கமெண்ட் போட்டு போட்டு டெலீட் பண்ணிட்டு இருக்க? அந்த ஐடியை பிளாக் பண்ணுங்க அக்கா. ம், ஏன் அவனுக்கு எல்லாம் ரெஸ்பான்ஸ் அதான். சாரிப்பா, உன்னைய நான் பிளாக் பண்ணிடுறேன். போயிட்டு வா. சரி, நானும் போட்டும் போட்டுன்னு பார்த்துட்டு இருந்தா போட்டு போட்டு கமெண்ட்டை ஃபுல்லாக டெலீட்டு. அந்த ஐடியை பிளாக் பண்ணுங்க அக்கா. ஏன் அவனுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க? பண்ணாதீங்க அக்கா, ரொம்ப பேசிட்டே இருக்கான் அக்கா. பண்ணியாச்சு தம்பி. செந்தில், நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா இல்லை சர்ச் பண்ணி வந்தீங்களா? நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? நினைத்து நினைத்து பார்த்தேன். அமர்ந்து பேசும் மரங்களின் நிழலில் நமது கதையை காலமும் சொல்லும். இருந்து போன வளையல் பேசுமா, தூது பேசும் கொலுசு. ஆயிரம் மலர்கள். எல்லாரும் ஓடிட்டீங்களா? இல்ல, நோட்டிஃபிகேஷன் வரல. நான் பார்த்துட்டு தான் வந்தேன் அக்கா. யாருக்குமே என்ன போல நோட்டிஃபிகேஷன் வரல போல இருக்குது அக்கா. சரி, நான் கட் பண்ணிட்டு லைவ் போகிறேன். சரிங்களா? கட் பண்ணிட்டு லைவ் போகிறேன், வாங்க.